அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூலை மாதம் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமையோடு நிகழக்கூடிய அமாவாசை தினத்தன்று கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக பார்த்திங்க அப்படின்னா அனைத்து ராசிக்காரர்கள்லையும் ஒரு விதமான தாக்கத்தை அது ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை திதி அன்று நிகழக்கூடிய கிரக மாற்றம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஜூலை மாதம் வெள்ளிக்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய அமாவாசை தினத்தன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா, எந்தெந்த விஷயங்கள்லாம் அவர்களுக்கு அனுகூலங்களை ஏற்படுத்தும், எந்தெந்த விஷயங்கள் எல்லாமே அவர்களுக்கு சாதகமற்ற நிலைகளை உருவாக்க போகிறது, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த அமாவாசை தினம் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். முன்னோர்களுடைய வழிபாட்டுக்கும் இறை வழிபாட்டுக்கும் உகந்த ஒரு நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா ஆனி மாதத்தில் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு நாளாகவும் கருதப்படுகிறது. இந்த நாளில் கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் திருமணமாகாத இருக்கக்கூடிய பெண்களுக்கு திருமணத்திற்கான முயற்சிகள் உங்களுக்கு மேற்கொள்ளப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி புத்திர பாக்கியமும் உருவாகுங்க. சுப காரிய நிகழ்ச்சிகள் ஆகியவற்றால் இல்லத்தில் மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்க பெறலாம். அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு புதிய விரிவாக்கங்கள் செய்கிறதுனால தொழிலையும் உங்களுடைய வியாபாரத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல வளர்ச்சி உருவாகும். தேவையற்ற அலைச்சல் தரக்கூடிய பயணங்களால் தேக சுகம் குறைய ஆரம்பிக்கலாம். கடமை உணர்வு மிக்க அரசு ஊழியர்களுக்கு கட்டளை இடும்படியான அதிகாரமிக்க உயர் பதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே வெற்றியடைய கடின உழைப்பு தேவைப்படுங்க. நன்கு ஆராய்ந்து பங்கு சந்தை மற்றும் போட்டி பந்தயங்களில் ஈடுபட்டால் ஓரளவு இழப்பை உங்களால் தவிர்க்க முடியும். அதே மாதிரி சுப செய்திகள் வந்து காதுகளில் தேனை பாய்ச்சக்கூடிய ஒரு காலமாக இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம்.
அதே போல குடும்பத்தில் சந்தோஷம் குறைவில்லாது நிறைந்திருக்கும். வெளிநாட்டு பயணம் மற்றும் வாணிபத்தால் தன லாபம் அதிகரிக்கலாம். புதிய கொள்முதல்களால் வியாபாரம் பெருகி லாபம் சற்று அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு தான் சொல்லணும். பொழுதுபோக்கு செலவுகள் அதிகமாகலாம். கடினமாக உழைத்தாலும் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்காது. சிலருக்கு புது தெம்பு உற்சாகம் அதிகரிக்கலாம். புதிய கடன்களை அடைக்க சேமிப்புகளில் இருக்கக்கூடிய பணத்தில் கை வைக்க வேண்டிய நிலையும் ஏற்படுங்க. பங்கு சந்தையில் ஆலோசித்து இறங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. பணிபுரியக்கூடிய பெண்களுக்கு விரும்பிய இடத்திற்கு இடமாற்றங்களும் கிடைக்கப் பெறலாம். மனைவியின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகுங்க. வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிக்க கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் வருங்க. வாடிக்கையாளர்களை கவர புதிய பரிசு திட்டங்களை அறிவிப்பீங்க. விவசாயிகளுக்கு அதிக மகசூல் ஏற்பட்டு லாபத்தால வசதிகளும் பெருக ஆரம்பிச்சிடும். பெண்களின் வாழ்க்கையில துன்பங்கள் மறைந்து முன்னேற்றம் ஏற்படுங்க. கற்பனை வளம் பெருகும். பழைய பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய வியாபாரிகள் நல்ல வருமானத்தை அடைவாங்க. தந்தை வழி உறவுகளால தேவையற்ற தொல்லைகள் ஏற்படலாம். கூட்டாளிகளால் ஏமாற்றப்படுவதை தவிர்க்க மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி நீங்க நினைத்ததெல்லாம் நடக்கும், விரும்பியதெல்லாம் கிடைக்கும். கணவன் மனைவி இருவரும் ஒருவர் மீது ஒருவர் பாசமழை பொழிவாங்க. பிள்ளைகளின் முன்னேற்றங்களை கண்டு பெருமை கொள்வீங்க. இல்லத்திற்கு தேவையான நவீன வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்கி அனுபவிப்பீங்க. பணி புரியக்கூடிய இடத்துல உங்களுடைய உழைப்பின் சிறப்பு பாராட்ட பெறுவதோடு பதவி உயர்வுக்கும் கை கொடுக்கும். வண்டி வாகனங்களில் அபராதம் கட்டாதிருக்க அனைத்து ஆவணங்களையும் மறக்காம கையோடு எடுத்து செல்லுங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் சீராகவே இருக்கும். சிலருக்கு ஏற்படக்கூடிய திடீர் செலவுகள் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகளை உருவாக்கிடும். அதனால கொஞ்சம் உஷாரா இருக்க பாருங்க. அதே மாதிரி தெய்வ தரிசனத்துல மனம் மகிழ்வதோடு மனதுல அமைதியும் நிலவும் அப்படின்னு கூட சொல்லலாம். வியாபாரிகளுக்கு பொறுத்த வரைக்கும் முதலீடுகள் அதிகரித்து லாபமும் அதிகரிக்குங்க. உத்தியோகம் மற்றும் தொழில் அபிவிருத்தி ஏற்படுவதற்கு வாய்ப்புகளும் இருக்கு. தொழில் வாய்ப்புகள் பிரகாசமாகவே இருக்கும். சிலருக்கு தீயோர் செயல் கண்டு ஒருவித அச்ச உணர்வு ஏற்படலாம். கல்வியில குழந்தைகளின் முன்னேற்றம் கண்டு மனதில் எல்லையில்லா மகிழ்ச்சி உருவாகும். அவர்கள் வழியாக சென்று அவர்களை திருத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. புதிதாக திட்டமிடும் வியாபார முயற்சிகள் வெற்றி அடைந்து ஆதாயம் தரும். தேவையற்ற அலைச்சல்கள் ஏற்படும். அதிகாரிகளிடம் பணிவுடன் நடந்தால் எதிர்பார்க்க பணி உயர்வுகள் எளிதாகவே கிடைக்கப்பெறும். இந்த காலகட்டத்தில் பெரியவர்கள் ஆலோசனைகளை கேட்டு நடப்பது நல்ல முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். தெய்வீக காரியங்கள் தெய்வீக காரியங்களில் நீங்கள் வந்து ஆர்வம் வந்து உங்களுக்கு அதிகமாக ஏற்பட்டு தான தர்மங்கள் செய்ய முற்படுவீங்க. அதே மாதிரி அனைத்து பணிகளுமே மனைவியின் முழு ஒத்துழைப்புக்கு கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அதீத காலமாகவும் இருக்கப்பெறலாம். ஒவ்வொரு விஷயமும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்கும். இது நாள் வரைக்கும் பலதரப்பட்ட பிரச்சனைகளையும் சாதகமற்ற நிலைகளையும் நீங்கள் சந்தித்து வந்திருப்பீங்க. ஆனால் இதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு விஷயத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முன்னேற்றம், வளர்ச்சி இருக்கும். அனைத்து விஷயத்துலையுமே சாதகமான நிலை உருவாக செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் நீண்ட நாட்களாக நீங்கள் தீட்டிய திட்டங்களின்படி இந்த காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது நீங்கள் உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களுக்கோ, பணி சார்ந்த விஷயங்களுக்கோ, வியாபாரமோ இல்லை பாத யாத்திரையாக நீங்கள் வந்து கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு திட்டமிட்டிருக்கீங்களோ அது வந்து எல்லாமே இந்த காலத்தில் கரெக்டாக நீங்கள் திட்டமிட்டபடி சரியாக நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகளிடையே பார்க்கும் பொழுது பாசம், அன்பு இவை அனைத்துமே சற்று அதிகரித்து காணப்படும். போட்டி பந்தயங்கள்லையும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அரசு அதிகாரிகளை அனுசரித்து போனீங்க அப்படின்னா தொழில் அப்படி இல்லைன்னா வியாபாரத்தில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை உங்களால் சமாளிக்க முடியுங்க. பழைய கடன்களை அடைக்க தக்க சமயத்தில் பணவரவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. சிலருக்கு புதிய தொழில் தொடங்க வங்கி கடன்களுக்கான முயற்சிகள் வெற்றி பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களை எதிர்பார்க்கவும் முடியும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி மனைவியின் ஆலோசனைகளை கேட்டு நடந்தீங்க அப்படின்னா இல்லத்தில் இன்பம் பொங்குவதோடு முன்னேற்றங்களும் தேடி வரும். உத்தியோக முயற்சியில் இருப்பவர்களுக்கு போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்க பெறுங்க. அரசு அதிகாரிகளினுடைய அன்பு மற்றும் ஆதரவால் பணி உயர்வு நினைத்தபடி கிடைக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதை தக்க வைக்க கடின உழைப்பு அப்படிங்கிறது தேவை. விற்பனை பிரதிநிதிகளினுடைய வருமானம், அவர்களினுடைய பேச்சு திறன் அதிகரித்து காணப்படும். உங்கள் உடன்பிறப்புகளின் தீய நடவடிக்கைகள் உங்களுக்கு எரிச்சலை உண்டாக்கலாம். அதே மாதிரி அனைத்து வசதிகளும் இன்பமும் இந்த காலகட்டத்தில் உருவாகும். நல்ல உயர்ந்த மனிதர்களினுடைய பண்பு மிக்கவர்களினுடைய நட்பால உயர்வு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி அனைவரையும் கவரும் வண்ணம் சிறப்பான உடை அணிந்து மிடுக்காக உலா வருவதற்கான வாய்ப்பும் இருக்கு. தன வருமானமும் அதிகரிக்கிறதுனால அனைத்து காரியங்களும் அனுகூலமாக இருக்கும். அதற்கேற்ப செலவினங்களும் கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாயிருங்க. தொழிலில் மிகப்பெரிய சாதனைகளை நீங்கள் புரிவீங்க.
செய்தொழில், வியாபாரம் எதுவாக இருந்தாலும் புதிய திட்டங்கள் தீட்டுவது மூலமாக அதிக லாபங்கள் அடைவதற்கு வாய்ப்புகளும் இருக்கிறது. அரசு பணியாளர்களுக்கு வேலை பளு சற்று அதிகரிக்கலாம். அதிகாரிகள் கெடுபிடிகள் அதிகமாகும். பயணங்களை ஒத்தி போடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தொலைதூர பயணங்கள் இந்த காலகட்டத்தில் வேண்டாங்க.